Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். நான் வந்து இந்த யூடியூப்பில் பேச ஆரம்பித்த பிறகு பல பல முறை வந்து வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன். அது என்னென்னா, விஜய் தொடர்பான விஷயங்கள், விஜய் தொடர்பாக ஒரு சாதனை அல்லது விஜய் வந்து இவ்வளோ தூரம் செஞ்சுருக்காரு, அவருடைய செயல்பாட்டுக்கு இப்படி ஒரு வரவேற்பு கிடச்சிருக்கு, அல்லது அவர் படத்துக்கு இவ்வளோ வசூல் கிடச்சிருக்கு அப்படின்னு செய்திகள் வரும்போதெல்லாம் அதை கூர்ந்து நோக்கி அது எந்த அளவுக்கு உண்மைன்னு விசாரித்து நான் வந்து தகவல்களை, உண்மையான தகவல் என்னவோ அதை தொடர்ந்து நான் வந்து பதிவிட்டு வந்திருக்கேன். நீங்கள் வந்து அது லியோ படத்தினுடைய வசூலாகட்டும், அல்லது அதற்கு முன்பு வாரிசுன்னு ஒரு படம் பண்ணார், அந்த படத்தின் போதும் சரி, அதற்கப்புறம் அந்த லியோ படத்தின் போதும் சரி, அதன் பிறகு வந்த அந்த கோட்டு படத்தின் போதும் சரி, இந்த படங்களுக்கு உண்மையில் என்ன வரவேற்பு கிடைச்சது, உண்மையில் என்ன வசூல் கிடைச்சது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக வெளியிட்டு வந்திருக்கேன். குறிப்பாக வந்து லியோ விஷயத்தில் லியோ ஸ்கேம் அப்படிங்கிற அந்த வேர்டு, அந்த வேர்டையே வந்து நம்ம தான் வந்து கீவேர்டாக முதல் முதல்ல பயன்படுத்தினோம். அந்த லியோ ஸ்கேமுங்கிறது இன்றைக்கி எந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்து நிற்கிது அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ அந்த லியோ ஸ்கேமை ஜஸ்டிஃபை பண்ண, நியாயப்படுத்த பலரும் பல்வேறு விதமாக வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. யோ, அது தனிப்பட்ட முறையில் வந்த வருவாய், உனக்கு அது தெரியாது அப்படிங்கிறாங்க. சரி பரவாயில்ல, செவ்வாய் கிரகத்துலேருந்தே வந்து வரு வருவாயை கூட இருந்துட்டு போட்டோம், நமக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த ப்ரொடியூசரை வந்து இப்போவும் அந்த லியோ படத்தினுடைய தேட்ரிக்கல், அந்த தேட்ரிக்கல் மூலமாக, அதாவது படத்தை வெளியிட்டு அந்த வசூல் கணக்குன்னு ஒன்று வரும்ல தேட்டர் மூலமாக, அந்த வசூல் கணக்கு என்னங்கிறத உண்மையிலேயே வந்து அவருக்கு தைரியம் இருந்தால் வெளிப்படையாக அவரை சொல்ல சொல்லுங்கள். ஆனால் இவங்க எல்லாருமே முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அது பரவாயில்ல. ஆனால் கோட் ஸ்கேம் என்னங்கிறது இன்னும் சில தினங்களில் வந்து நிச்சயமாக முழு விவரமாக வந்து நான் அதை வந்து வெளியிடுறேன், தகுந்த ஆதாரங்களோடு வெளியிடுறேன். இது ஒரு பக்கம். இப்போ புதுசாக என்ன கிளம்பியிருக்குன்னா, விஜய் வந்து விஜய்க்காக எப்படியெல்லாம் மோசடி வேலைகளில் அவருடைய சகாக்கள் அல்லது அவர் வந்து பணம் கொடுத்து உடன் வைத்திருப்பவர்கள் பா வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த யூடியூபர் ஒருத்தரே வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. உங்களுக்கும் கூட அது தெரிஞ்சிருக்கும். அது என்னென்னா, ஒரு வீடியோ, அந்த வீடியோவில் அதிகமான லைக்ஸு, அதிகமான அந்த வியூஸு, இதை காமிக்கணுங்கிறதுக்காக வந்து எப்படியெல்லாம் பணம் கொடுத்து மற்ற பகுதிகளிலிருந்து வந்து அதை விலைக்கு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற விவரத்தை வந்து யூடியூப்பில் வந்து ஒருத்தர், பிரபலமான ஒருத்தர் தொடர்ச்சியாக வந்து ரெண்டு மூன்று நாட்களாக பதிவிட்டுக்கிட்டு இருக்கார். அதை நீங்களே பார்த்துருப்பீங்க. அதனால் அதை நான் புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அவங்க எப்படி இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப எளிதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஆர்கானிக்காக வந்து ஒரு வீடியோவுக்கு என்ன வியூ வரும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பித்து ஒரு சில லட்சம் ரசிகர்களை வச்சிருக்கிற ஒரு நடிகர் தான் விஜய். நீங்கள் நினைக்கிற மாதிரி கோடிக்கணக்கில் ரசிகர்கள் அவருக்கு இருக்காங்க. அவர் சொன்னால் அப்படியே தமிழ்நாடே கொழுந்து விட்டு எரியும் அப்படிங்கிற நிலையெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் இப்போவும் சொல்கிறேன், அவருடைய மாநாட்டுக்கு அதிகபட்சம் இரண்டு லட்சம் பேர் வந்தாங்கன்னு சொ வந்தாங்கன்றது தான் வந்து போலீஸ் தரப்பு கொடுக்குற ரிப்போர்ட்டு. மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டரை லட்சம் பேர் கூட தேராது அப்படிங்கிறது அவருடைய கணக்கு. நான் இதை எல்லா வீடியோவிலையும் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மக்கள் வந்து இந்த மக்களை நீங்கள் ஒரு சாம்பிளாக எடுத்துக்கிட்டால் கூட இதை விட இன்னும் ஒரு மடங்கு அதிகமாக இருக்கும். அவ்வளோதான் விஜயோட அந்த ரசிகர்கள் எண்ணிக்கை. அதே போல் வாக்கு, அவர் கிடைக்க போகிற வாக்கம் அவ்வளோதான் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ எல்லோரும் எடுத்திருக்கிற அந்த வந்திருக்கிற முடிவு வந்து அதுதான். இப்போது இந்த இந்த அளவுக்கு ரசிகர் கூட்டம் வச்சிருக்கிற ஒருத்தர் ஒரு வீடியோவை வெளியிட்டால் அந்த வீடியோவை எவ்வளோ பேர் பார்த்துருவாங்க? மிஞ்சி போனால் நடுநிலையான ரசிகர்கள் அல்லது சாதாரண எது யாருக்கெல்லாம் யூடியூப் பார்க்க தெரியுமோ, யாரெல்லாம் செல்ஃபோன் பயன்படுத்துகிறாங்களோ அந்த மக்களெல்லாம் ஒன்றா சேர்ந்து பார்த்தா கூட ஒரு மில்லியன் வியூன்றதே பெரிய விஷயம் ஒரு அரசியல் கூட்டத்துக்கு. ஆனால் இவர் என்ன காட்டுறாரு? பத்து மில்லியன் வியூ, அதை கோடிக்கணக்கில் இதை பார்த்துட்டாங்க. விஜய்க்கு பார்த்தியா எப்பேற்பட்ட சப்போர்ட் இருக்குது. அவர் ஒரு வீடியோ வெளியிட்டாலே போதும் கோடிக்கணக்கில் ஜனங்க பார்க்குறான்னா இந்த கோடிக்கணக்கான மக்கள் எங்கிருந்து வராங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த கேள்வியினுடைய விளைவு தான் அந்த யூடியூபர் வந்து இதை கண்டுபிடிச்சி வெளியிட்டிருக்காரு. அவ்வளோ பேரும் பங்களாதேஷ்லேருந்து இதுக்கு லைக்ஸ் போட்டிருக்காங்க, அது அல்லது பாகிஸ்தான்லேருந்து லைக்ஸ் போட்டிருக்காங்க, ஆப்பிரிக்க நாடுகள்லேருந்து லைக்ஸ் போட்டிருக்காங்க. பங்களாதேஷிலிருந்து இவருக்கு இவ்வளோ ஃபேன்ஸ், லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் பங்களாதேஷ்லேருந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறது வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறது. இப்போது இவரை எத்தனை பேருக்கு தெரியும் விஜயை தமிழ்நாட்டை தாண்டின்னு பார்த்தா இந்த நெய்பரிங் ஸ்டேட்ஸில் ஒரு கொஞ்சம் ரசிகர்களுக்கு தெரியும், கேரளா மாதிரியான கண் மாநிலங்களில். வட இந்தியாவில் பெரும்பாலும் வந்து யாருக்கும் தெரியாது. அதுவும் அந்த உள்ளார்ந்த மாநிலங்கள் இருக்கு பாருங்கள், பீகார், ஜார்க்கண்டு, சத்தீஸ்கர், இங்கெல்லாம் வந்து யாருக்குமே தெரியாது விஜயை. ஸோ ஒரு இந்திய நடிகர், தமிழ் நடிகர், இந்தியாவிலேயே பல இடங்களில் வந்து தெரியாத ஒரு நடிகர் தான் இந்த விஜய். இவருக்கு பங்களாதேஷில் இருப்பவர்கள் எப்படி வந்து எவ்வளவு லைக்ஸும் கமெண்ட்ஸும் தராங்க அப்படின்னா, இது எல்லாமே வந்து காசு கொடுத்து வாங்கப்பட்ட லைக்ஸ்கள் அப்படிங்கிறது அம்பலமாகி இருக்குது. இதே போல் எங்கெல்லாம் வந்து அந்த வர வறுமையில் இருக்கிற நாடுகள் ஒரு ஒரு நூறுரூபா இரநூறுபா கிடைச்சா கூட போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்காங்கல்ல. ஒன்று, அதாவது அந்த நாடுகள் மட்டும் இல்லை, இப்போ இங்கே கூட தான் ஒரு வீடியோவை நான் அனுப்புகிறேங்க, இதை ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு நூறுரூபா கிடைக்குன்னு சொன்னால் யாரும் ஷேர் பண்ண மாட்டாங்களா? ஒரு லைக் போடுங்க, உங்களுக்கு நூறுரூபா தரேன்னு சொன்னால் யாரும் பண்ண மாட்டாங்களா? ஸோ அதற்கென்றே வந்து பல ஏஜென்சிகள் இருக்குது, அதுக்குன்னே பல நிறுவனங்கள் இருக்குது. இந்த மாதிரி போலியாக லைக்ஸு, அதே போல் வியூஸு, கமெண்ட்ஸ் வந்து கஷ்டம். கமெண்ட்ஸுக்கு அடிங்கன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாதுல்ல. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல வீடியோக்கள் மில்லியன் கணக்கில் போயிருக்கோம், அதுக்கு கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா கமெண்ட்ஸுங்கிறது ஆர்கானிக்காக அடிக்கணும். இது வந்து லைக்ஸு, ஷேரு ஷேரு அல்லது அந்த லை வியூஸுங்கிறது வந்து இவங்க இந்த மாதிரி வந்து பணம் கொடுத்து வாங்கிவிட முடியும் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ இருக்கிற நிலைமை. அதனால் இதற்கென்றே இருக்கிற நிறுவனங்களை வைத்து போலியாக இங்கெல்லாம் வந்து இந்த லைக்ஸும் கமெண்ட்ஸும் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது அண்மையில் ஆதாரப்பூர்வமாக வெளியாகி இருக்கிற ஒரு விஷயம். இன்னொன்று ஒன்று இருக்குது, இவர்களுடைய தேர்தல் கணிப்பு. இப்போது கட க ஒரு ஒரு மூன்று மாதங்களுக்கு முன் முன்னாடி விஜய்க்காகவே வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருந்தாங்க ஒரு நிறுவனம். அது இப்போ கூட அண்மையில் இன்னொரு பத்திரிகையோடு சேர்ந்து அந்த நிறுவனம் அந்த மாதிரி ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கு, சி ஓட்டர் அப்படிங்கிற நிறுவனம். இந்த மாதிரி வந்து பல நூற்றுக்கணக்கான நிறுவனங்கள் இருக்குது மும்பையில். ஏன்னா அங்கிருந்து பண்ணாக்கா வந்து இந்த தில்லுமுல் பெருசாக யாரும் கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அங்கிருந்து இயங்குகிறார்கள். இங்கிருந்து செஞ்சால் எளிதில் பிடிபட்டு விடுவோம் அப்படிங்கிறதுக்காக அப்படி எடுக்கப்பட்ட ஒரு கருத்து கணிப்பில் தான் மு க ஸ்டாலினை விட அதிக ஆதரவு யாருக்கு இருக்குது, விஜய்க்கு இருக்குது அப்படின்னு வந்தது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலினை விட விஜய்க்கு ஆதரவு அதிகம் அப்படின்றத நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? நீங்கள் என்னதான் வந்து பாஜக ஆதரவு நிலையில கூட இருங்க, அல்லது அதிமுகவாக கூட இருங்க, உங்களால் வந்து இதை ஒத்துக்க முடியுதா? மு க ஸ்டாலினுடைய அவருடைய ரேஞ்ச் என்ன, மக்களுக்கு அவர்கிட்ட இருக்கிற செல்வாக்கு என்ன, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் மு க ஸ்டாலினை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். அவர் மீது விமர்சனம் இருக்குது, அவர் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க ஒரு சிலர். அதே போல் அவர் ஆட்சியை வந்து விமர்சிக்கிற நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது மு க ஸ்டாலின் எப்படி தெரிகிறாரு, ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்தில் நிற்கிறார். அவருக்கு எதிரில் விஜய் இருக்கார். விஜய் வந்து இப்போ வரைக்கும் வந்து தன்னை தன்னுடைய பலத்தை நிரூபிக்காத ஒரு சாதாரண நடிகர், அவ்வளோதான். இப்போ வரைக்கும் ஒரு நடிகர் தான், அவர் தலைவர் கூட கிடையாது. ஒரு கட்சியின் தலைவர் அப்படின்னா ஏதாவது ஒரு விதத்தில் அத்தனை மக்களினுடைய நம்பிக்கையை பெற்றவராக அவர்கள் அவர்கள் வந்து இவரை கொண்டாடுற மாதிரி இருக்கணும். இப்போ வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் நடந்தால் தெரியல. ஸோ இப்போ வரைக்கும் ஒரு நடிகர் மட்டும்தான். அவர் எங்கே, மு க ஸ்டாலின் எங்கே? இவர் மு க ஸ்டாலினை விட அதிக செல்வாக்குள்ளவராக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் கருத்து கணிப்பு வெளியிடுதுன்னா அந்த நிறுவனத்தினுடைய நம்பகத்தன்மை என்னன்னு இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஏன்னா இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி வந்து ஒரு நிறுவனம் வெளியிட்டிருக்கு, அது எந்த அளவுக்கு போலியானதுன்றது எதிர்காலத்தில் தெரிய வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து அது பல இடங்களில் இவங்க இது வரைக்கும் ஆறு கருத்து கணிப்புகள் எடுத்திருக்காங்க. அதில் முதல்ல எடுத்த கணி கணிப்பில் வந்து வெறும் ஆறு சதவீதம் தான் வந்தது. அதனால் அவங்களே அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, இது வேண்டாம் நமக்கு வேண்டாம் அப்படின்ட்டு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா எலிவேட்டட் ஃபிகர்ஸு ஆறுங்கிறத இருபது ஆக்குனாங்க, அப்புறம் இருபத்தாறு ஆக்குனாங்க, அப்புறம் இருபத்தெட்டு ஆக்குனாங்க, அப்புறம் முப்பத்தி நாலு சதவீத ஆதரவு வந்து விஜய்க்கு இருக்குது அப்படின்னு வந்து லேட்டஸ்ட்டாக விட்டது தான் அந்த கருத்து கணிப்பு. ஸோ இந்த படத்தினுடைய வசூலிலிருந்து, அதாவது ஆரம்ப கட்டத்தில் ஆரம்ப நாளில் பார்த்தீங்கன்னா தான் தான் பெரியவா அல்லது தனக்கு போட்டியாக இருக்கிற நடிகர்களை சிரமப்படுத்துகிற மாதிரியான செயல்களை வந்து இந்த நடிகரும் இவரை சுற்றி உள்ளவர்களும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை நீங்கள் பல யூடியூபர்ஸ் வந்து அதை பற்றி பேசியிருப்பாங்க. அஜித்துக்கு ஆதரவாக இருக்கிற பல யூடியூபர்ஸ் வந்து இந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன் வச்சிட்ருக்காங்க. அதாவது அஜித் படம் ஓடும்போது தேட்டருக்குள்ளே போய் படம் சரியில்லைன்னு கத்துறது, அல்லது அங்கே இருக்கிற ஆட்களை வந்து காசு கொடுத்து வந்து படத்தை பற்றி தப்பாக பேச வைக்கிறது, அஜித்தை பற்றி தப்பாக பேச வைக்கிறது, அல்லது எதிர் நடிகர் யார் வலுவாக இருக்காங்களோ அவர்களுடைய அந்த இமேஜை சிதைப்பது போல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறது, இந்த மாதிரி வந்து அவங்க ஆரம்பத்துலேருந்தே பண்ணிக்கிட்டு இருக்கிறதா குற்றச்சாட்டுகள் இந்த இண்டஸ்ட்ரியிலே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா இதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாதடா, நம்ம நேரடியாக வந்து Rajinikanth மோதிரலாம், அங்கே நான் நான் தான் வந்து நம்பர் ஒன் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு என்னென்ன தகுதி தத்தங்கள் பண்ணுமோ அது எல்லாத்தையும் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுத்து இந்த வசூலுடைய வந்து அவங்க இறக்கி விட ஆரம்பித்தாங்க. அதெல்லாம் வந்து நம்ம பல கட்டங்களில் வந்து அம்பலமாயிடுச்சு எல்லாமே. இப்போ வந்து ஆதாரப்பூர்வமாக அது எல்லாமே அம்பலமாயிடுச்சு. இது எதுவும் உண்மை இல்லை. விஜய் படங்களின் வசூலுங்கிறது இப்போ வரைக்கும் வந்து ஒரு சாதாரண படத்தின் வசூல் அளவுக்கு தான் இருக்குது. இவங்க சொல்கிற அளவுக்கு வந்து பெருசாக ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கு. அடுத்து அரசியல் களத்திலும் இவர் மிகவும் போலியாக மிகவும் கீழ்த்தனமான முறையில் பணத்தை செலவு பண்ணி இந்த ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாரு. ஒரிஜினலாக வந்து மக்கள் செல்வாக்கு உள்ளவனுக்கு தானாகவே வந்து அந்த வியூஸ் லைக்ஸ் வரும். ஒன்றும் இல்லை, இந்த கோபி சுதாகர்னு ரெண்டு பேர், ரெண்டு பசங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒவ்வொரு வாரமும் இரண்டு வீடியோக்கள் வெளியிடுறாங்க. ஒவ்வொரு வீடியோவும் சராசரியாக மூன்று மில்லியனை தொடுது. ஒவ்வொரு வீடியோவும் ரொம்ப அசால்ட்டாக வந்து மூணு மில்லியன். அந்த முக்கியமான வீடியோ அதில் பரபரப்பான கண்டென்ட் இருந்தால் அது பத்து மில்லியனை தாண்டுது. அண்மையில் வந்து ஒரு வீடியோ அவங்க வெளியிட்டு இருந்தாங்க, சொசைட்டி போவாங்கன்னு. அந்த வீடியோவை பற்றி பேசாத ஜேர்னலிஸ்ட்டு, பேசாத யூடியூபர்ஸே இல்லை. அவ்வளோ பேரை வந்து அந்த வீடியோவை கொண்டாடி தீர்த்துட்டாங்க. எல்லாரும் வந்து தயவு செஞ்சு பார்த்துருங்க, இந்த வீடியோவை ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்துருங்க அப்படின்னு ரிக்வஸ்டெல்லாம் கூட வச்சாங்க. அது வந்து ரிமூவ் பண்ணலை, அது அப்படியே தான் இருக்குது. பத்து மில்லியனுக்கு மேலே அதுக்கே பார்வைகள் கிடச்சிருக்கு. புரியுதா? கண்டென்ட் வந்து ஹானஸ்ட்டாக இருந்து சுவாரஸ்யமாக இருந்து மக்களை சிந்திக்க வைக்கிற மாதிரி இருந்தால் தானாகவே மக்கள் தேடி வந்து பார்ப்பாங்க. அதுக்கெல்லாம் காசு கொடுத்து எதுவும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ நடத்துனது என்ன? ஒரு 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 ஒன்றரை மணி நேரம் கூத்து அது. இந்த ஒன்றரை மணி நேரம் கேலி கூத்தை நீ வீடியோவை எடுத்து போட்ட, அதை வந்து கோடிக்கணக்கான மக்கள் வந்து பார்த்துட்டாங்க. அங்கே வந்து லட்சக்கணக்கில் திரண்டாங்க, இங்கே கோடிக்கணக்கில் பார்த்துட்டாங்க.
கோடிக்கணக்கில் லைக்ஸ் வந்துருச்சு. உலகத்திலேயே வந்து இவங்க என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ண விரும்புகிறாங்க தெரியுமா? அதன் மூலமாக உலகத்திலேயே வேறு எந்த பிரபலத்துக்கும் இல்லாத பார்வை, லைக்ஸு, இது எல்லாம் வந்து எங்கள் விஜய்க்கு தான் கிடச்சிருக்கு. அதனால் வந்து இவருக்கு நிகரான ஒரு பிரபலமே வந்து தமிழ்நாட்டில் கிடையாது, இவர் தான் நம்பர் ஒன் அப்படின்னு நிரூபிக்கிறது தான் வந்து அவர்களுடைய முயற்சி. இதுதான் அவங்க அவங்களுக்கு அவங்களுடைய இப்போதைய ஒரே டார்கெட்டு. அது உண்மையா பொய்யா அதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு கவலையே இல்லை. இப்படி செஞ்சால் ஜனங்க வந்து அப்படியே திரண்டு வந்து ஓட்டு போட்டு இவரை முதல்வர் ஆக்கிடுவாங்களாம். இந்த நினைப்பில் வந்து இப்படியெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் என்றைக்குமே அதாவது உண்மைங்கிறது வந்து எந்த காலத்திலும் வந்து அதை அழிக்கவே முடியாது. ஒரு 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 சில நாட்கள் வேணால் தள்ளி போடலாம் அது எக்ஸ்போஸ் ஆகிறது. ஆனால் நிச்சயமாக வந்து எக்ஸ்போஸ் ஆகும், அசிங்கப்படுத்துகிறாங்க. அப்படி எக்ஸ்போஸ் ஆச்சுன்னா இந்த சமூகத்தில் வந்து என்ன மாதிரி பார்ப்பாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. விஜய் வந்து இப்போ அப்படித்தான் வந்து இந்த மக்களுக்கு தெரிகிறார்.